அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். கடந்த 2-3 நாட்களாக விடுதலை சிறுத்தை கட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படும் அப்படி என்கிற மிகப்பெரிய ஒரு கேள்விதான். இதற்கு வித்திட்டவர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அந்த அமைப்பின் செயலாளர். இவர் அவர் பேட்டி கொடுக்கும்போது ரொம்ப சரியாக தான் அவர் ஒரு அளவுகளோடு பேசியிருக்கிறார். அதாவது, நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு எங்கள் கட்சி கலைஞர் அவர்களுடைய ஆளுமையின் கீழ் தலைமையின் கீழ் போட்டியிடும் போது எங்களுக்கு 8 தொகுதிகள் கொடுக்கப்பட்டது. அதற்கு பின்பு அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அந்த கூட்டணியில் நாங்கள் இருக்கும் போதும் எங்களுக்கு 10 தொகுதிகள், அதாவது தமிழ்நாட்டில் 9, பாண்டிச்சேரியில் 1, 10 தொகுதிகள் கொடுக்கப்பட்டது. ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலில் அந்த சில நிர்பந்தங்கள், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வர வேண்டும் அப்படி என்கிற சமூக நீதி காக்கப்பட வேண்டும் என்கிற தார்மீக அடிப்படையில் எங்களுடைய தலைவர் சில உள் அழுத்தங்கள், மன காயங்கள் இருந்தாலும் 6 சீட்டுகளுக்கு ஒப்புக்கொண்டு விடுதலை சிறுத்தை கட்சி சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டது. ஆனால் 2026 இந்த களம் புதிது, களம் மட்டுமல்ல கட்சியும் வளர்ச்சியும் எழுச்சியும் எட்டி இருக்கிறது. ஆக விடுதலை சிறுத்தை கட்சி 25 தொகுதிகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஜெயிக்கிறது டபுள் டிஜிட்ல இருக்கணும், நாங்க வாங்குறதும் டபுள் டிஜிட்ல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வையில் அவர் பேசியிருக்கிறார். சங்கத்தமிழன் அவர்கள் பேசியிருக்கிற இந்த பேச்சு என்பது உண்மையிலேயே ஒரு நியாயமான ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியின் தொண்டனாக அவருடைய கருத்து, அதற்கு எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் தர்மபுரியில் நடைபெற்ற அந்த ஒரு திருமண நிகழ்வில் அண்ணன் Thirumavalavan அவர்கள் பேசும்போது ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாரு. இந்த கூட்டணியை எந்த கொம்பனாலும் முறியடிக்க முடியாது, நோட்டுகளுக்கும் சீட்டுகளுக்கும் நான் எப்போதும் அடிபணிவது இல்லை, கொள்கைக்கும் சமூக நீதிக்கும் ஒரு பிரச்சனை என்றால் அதற்காக விடுதலை சிறுத்தை கட்சி முன்னின்று எப்போதும் மக்களுக்காக துணை நிற்கும். அந்த நோக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாட்டில் தொடர வேண்டும், சமூக நீதி காக்கப்பட வேண்டும், RSS கைக்கூலி இந்த பாஜக அதிமுக என்பது உள்ளே வந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியாக இருக்கிறோம். ஆக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள், தொண்டர்கள், நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகளோடு களத்தில் தோளோடு தோள் கொடுத்து களப்பணியை தொடங்குங்கள் அப்படி என்று, சீட்டுகளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நாங்கள் பேசிக்கொள்வோம் அப்படி என்று அவர் சொல்லியிருக்கிறார். அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய அவங்க கட்சி மீட்டிங்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருவண்ண கொடிக்கு 75 வயது ஆகிறது அப்படி என்கிற அந்த நிகழ்ச்சியில் அவர் பேசும்போது, கருப்பும் சிவப்பும் நீலமும் இருக்கும் வரை தமிழ்நாட்டில் எந்த காவி சங்கி கூட்டமும் உள்ளே நுழைய முடியாது, திராவிட மாடல் ஆட்சி தொடரும் அப்படி என்று அவரும் பேசியிருந்தார். இப்போ இதெல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்க்கும்போது விடுதலை சிறுத்தை கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் கொடுக்கப்படும், இதுதான் எல்லாருடைய கேள்வி. மனசாட்சியோடு திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தை கட்சியை அவங்க பார்த்தாங்கன்னா அந்த பார்வை எப்படி இருக்கும்னா, திமுகவினுடைய வெற்றிக்கு விடுதலை சிறுத்தைகளினுடைய உழைப்பும் பங்கும் அர்ப்பணிப்பும் எவ்வளவு பெரியது, அளப்பரியது அப்படி என்பதை அவங்க உணர்ந்து கொண்டால் எண்ணிக்கை ரொம்ப கணிசமாக அதிகமாகவே இருக்கும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு சர்வே, அதாவது அவங்க எடுத்திருக்கிற ஒரு சர்வே, தமிழ்நாட்டில் மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 68ல இருந்து 75,000 74,000 பூத்து இருக்கு தேர்தல் நடக்கக்கூடிய வாக்குச்சாவடிகள். அந்த வாக்குச்சாவடிகள் கணக்கெடுப்புல ஒரு சர்வே நடத்தும் போது தமிழ்நாட்டில் 40,000 அதற்கு மேலும் கூடுதலாக கூட விடுதலை சிறுத்தை கட்சியும் அதனுடைய அமைப்பும் கட்டமைப்பும் ரொம்ப பலமாக இருக்கிறது. இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய பங்கு. இந்த முறை இன்னும் அதிகமாக கூடுதல் சதவீதத்தில் வாக்குகளை நாம் பெற முடியும் அப்படி என்கிற ஒரு சர்வே திமுகவின் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் சங்கத்தமிழன் அவர்கள் சொன்னது போல கிட்டத்தட்ட டபுள் டிஜிட்ல தான் அவங்க சீட்டு வாங்குறாங்க, டபுள் டிஜிட்ல அவங்க வெல்றாங்க அப்படி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ சீட் ஷேரிங்ல இப்போதைக்கு பாஜக அதிமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த கூட்டணியின் கதவுகள் திறக்கப்பட்டு பின்னாடி வாசல் முன்னாடி வாசல் எல்லா ஜன்னல் எல்லாம் திறந்து வைத்தால் கூட அது சனாதனத்தை கையில் வைத்திருப்பதால் அங்கே போவதற்கு யாரும் தயாராக இல்லை. பல பேர் வந்து நாங்க டிசம்பருக்கு அப்புறம் சொல்றோம், பிப்ரவரிக்கு அப்புறம் சொல்றோம், டாக்டர் சொல்லுவாங்க இல்லையா 48 மணி நேரம் கழிச்சு என்ன நடக்கும்னு சொல்றோம். அந்த மாதிரி அவர்களுடைய பலத்தை நிரூபிக்க வாக்குகளுக்கும் மக்களுக்கும் மதிப்பளிக்காமல் நோட்டுக்கும் சீட்டுக்கும் கணக்கு போட்டு கட்சியின் வளர்ச்சிக்காக அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அண்ணன் Thirumavalavan அவர்கள் மட்டும்தான் இதை பத்தியெல்லாம் கொஞ்சம் கூட கவலைப்படாமல் அவர் தொடர்ச்சியாக மக்கள் பணிதான் என்னுடைய முதல் பணி, வெற்றி தோல்வி என்பது எங்களுக்கு கணக்கிலே கிடையாது, சமூக நீதியும் பெரியாரின் கோட்பாடும் அம்பேத்கரின் அந்த சித்தாந்தங்களும் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம், மக்களுக்கு பிரச்சனை என்றால் களத்தில் இறங்கி போராடுவோம், அது பதவியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி அப்படி என்று அவர் முழங்கிக் கொண்டே இருக்கிறார். அந்த முழக்கத்தின் உச்சமாக இவங்க கூட கூட்டணி வைப்போம் அப்படி என்றதான் இந்த நேரத்துல சொல்லுவோம் அப்படி என்பதை அவர் ஒரு இடத்தில் கூட பதிவு செய்யவில்லை. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொடர்ச்சியாக நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் இருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டு வந்த ஒரே தலைவன், மக்கள் தலைவன் என்றால் அது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்கள் தான். அந்த அடிப்படையில் திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் இருக்கக்கூடிய உறவு என்பது கட்சியையும் கடந்து அது மிகப்பெரிய அளவில் பலப்பட்டிருக்கிறது. ஆகவே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டர்கள், தோழர்கள் அவங்க வந்து எவ்வளவு சீட்டு கிடைக்கும், எவ்வளவு வரும் அப்படின்லாம் கொஞ்சம் கூட கவலைப்பட தேவையில்லை. குறைந்தபட்சம் 12 எண்ணிக்கை, அதிகபட்சம் 15, இது நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகளுக்கு உறுதி செய்யப்படும் அப்படி என்பது மட்டும் அது வந்து இதுதான் உண்மை. நீங்கள் வந்து இப்போதைக்கு ஏதோ சொல்றோம் அப்படின்னு நினைச்சா கூட 12, 15 அப்படி என்பது உறுதி செய்யப்பட்டது. இது வந்து கிட்டத்தட்ட தேர்தல் அறிவிக்கும் போது நம்முடைய விடுதலை சிறுத்தையினுடைய தோழர்கள் நீங்க வந்து உணர்ந்து கொள்வீர்கள். விடுதலை சிறுத்தை வளர்ச்சியும் எழுச்சியும் இந்த போராட்ட களத்தில் அண்ணன் திருமா அவர்களுடைய பங்கு என்பது அவர் முழுக்க முழுக்க மக்களுக்காக களத்தில் இறங்கி மக்களுக்காக போராடி மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதனுடைய வளர்ச்சி எழுச்சி என்பது 2026 ரொம்ப அதிகமாகவே இன்னும் மக்களிடத்தில் போய் சேரும். விடுதலை சிறுத்தை கட்சி என்பது ஒரு சாதி கட்சி, நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு பல பேர் வந்து எப்படி பேசினாலும் இங்கே இந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வளர்ச்சி என்பதற்கு பட்டியலின மக்கள் ஒரு முக்கிய காரணம் என்றாலும், ஆனால் இப்போது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிலை அனைத்து மக்களாலும் அண்ணன் திருமா அவர்கள் பொது தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார். மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு மிகப்பெரிய வல்லமை வாய்ந்த சக்தி என்றால் அது ஒற்றை தலைவர் Thirumavalavan தான் அப்படின்னு அனைத்து மக்களும் அனைத்து சமூக மக்களும் இன்றைக்கு அவர் பின்னால் நிற்கிறார்கள். இதுதான் 40,000 பூத்துல அவருடைய கணிசமாக அவர் மிகப்பெரிய பலமாக இருக்கிறார் என்பதை திமுக அரசுக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைமைக்கும் அந்த சர்வே போய் சேர்ந்திருப்பதின் விளைவு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு மிகப்பெரிய எண்ணிக்கையில் குறைஞ்சபட்சம் 12, அதிகபட்சம் 15.
இதுவே விடுதலை சிறுத்தை கட்சி தோழர்களுக்கு கொஞ்சமான வருத்தமாக இருக்கும். ஆனால் அண்ணன் திருமாவினுடைய பார்வையில் அவருடைய கோட்பாட்டில் நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு பார்த்தால் இது வளர்ச்சி என்பது, அதாவது 12 சீட்டை வாங்கி 12 அடிக்கிறோம். இது மிகப்பெரிய அசுர வளர்ச்சியாக இருக்கும். எதிர்காலம் என்பது இன்னும் பிரகாசமாக இருக்கும். மக்களுக்காக களத்தில் இறங்கி அந்த அதிகாரத்தோடு போராடக்கூடிய ஒரு வல்லமையை விடுதலை சிறுத்தை கட்சியும் அண்ணன் திருமாவும் பெறுவார். இதை உணர்ந்து நம்முடைய விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தோழர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நம்முடைய உடன்பிறப்புகள், காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள், கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்கள், இவர்கள் அனைவரும் களத்தில் சமரசம் செய்யும் போது அவர் வந்து கிட்டத்தட்ட 234 தொகுதியில 200 பிடிக்கணும் திராவிட முன்னேற்ற கழகம் இப்போது அவர்களுடைய எண்ணிக்கை குறிக்கோளாக வைத்திருக்கிறார்கள். ஆனால் இவங்க இறங்கி களத்துல பணியாற்றிவிட்டால், தொண்டர்கள் பணியாற்றிவிட்டால் தமிழ்நாட்டில் பாஜக என்கிற ஒரு அரசு, அதாவது அவர்களுடைய அடிச்சுவடே இல்லாமல் செய்வதற்கான அனைத்து திறமையும் தகுதியும் திராவிட முன்னேற்ற கழக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் கையில் தான் இருக்கிறது அப்படி என்பதை தோழர்கள் புரிந்து கொண்டு களமாட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் ரொம்ப பணிவாக கேட்டுக்கிறார். இந்த களத்தை நாம் விட்டுவிட்டோம் என்றால் நமக்குள்ள இருக்கிற சில சின்ன சின்ன பிரச்சனைகளை முன்னெடுத்து வைத்து களப்பணி ஆற்றாமல் தவறு செய்தோம் என்றால் நிச்சயமாக அதற்கான விளைவுகள் மக்களை தான் போய் சேரும். மக்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பாஜக ஆட்சி தமிழ்நாட்டில் வந்தால், இப்ப அதிமுக ஜெயிக்குதுன்னு வச்சுங்க, அதிமுக ஜெயித்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கவே முடியாது. இந்தியாவில வந்து எல்லா மாநிலத்திலும் பார்த்துட்டோம், பாஜக எந்த அடிப்படையில் எப்படியெல்லாம் ஒரு கட்சியை காலி பண்ணி அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள் அப்படி என்பதை. அதிமுகவை முன்னிறுத்தி மொத்த பேர் எத்தனை பேர் ஜெயிச்சாலும் அத்தனை பேரையும் மொத்தமா கொத்தோட தூக்கி பாஜகவில் சேர்த்து பாஜக சொல்கிற ஒரு நபர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்து நிற்பார். அப்படி இங்கே வரும்போது அந்த 5 ஆண்டு ஆட்சி என்பது மக்களுக்கு மிகப்பெரிய கொடுங்கோல் ஆட்சியாக இருக்கும். தமிழ்நாட்டில் வன்முறை வந்து அது எப்படி இருக்கும்னே சொல்ல முடியாது. பீகார், உத்தரப்பிரதேசம் மாதிரி இங்க வந்து மதவெறி வந்து தலைவிரித்தாடும். இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்பதுதான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்களுடைய ஒரே நோக்கம், ஒரே குறிக்கோள். அண்ணன் திருமா அவர்கள் என்றைக்குமே சுயசாதி பற்றும் அவர் கொண்டதில்லை, பிறசாதி வெறுப்பை அவர் ஒருபோதும் உமிழ்ந்ததும் இல்லை. அவருடைய நோக்கம் என்பது இங்கே இந்த தமிழ்நாடு மண் என்பது புரட்சியாளர் அம்பேத்கரனுடைய சித்தாந்தத்தின் ஒரு கண்ணாகவும் தந்தை பெரியாரினுடைய ஒரு கண்ணாகவும் இருக்க வேண்டும். இது சமூக நீதிக்கான மண்ணாக இருக்க வேண்டும். இங்கே மதக்கலவரம், அதை தொடர்ந்து அதன் மூலமாக உருவாக்கப்படுகிற சாதிய கலவரம், இவைகள் இங்கே நடக்கக்கூடாது. மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், மனிதனை மனிதன் நேசிக்க வேண்டும், மனிதநேயம் மட்டுமே இங்கே வாழ வேண்டும் என்று நினைக்கிற ஒரு ஒப்பற்ற தலைவரை தன்னுடைய தலைமையாக ஏற்றிருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சி தொண்டர்களும் அவரை இன்னைக்கு வந்து போயிட்டு பொதுமக்கள் கிட்ட கருத்து கேட்டா, Thirumavalavan அவர்களை நீங்கள் சாதிய தலைவராக பார்க்கிறீர்களா, ஒரு பொது தளத்தில் பொது நீரோட்டத்தில் பயணிக்கிற தலைவராக பார்க்கிறீர்களா அப்படின்னு கேட்டா யோசிக்காமல், சற்றும் யோசிக்காமல் வருகிற பதில் பொதுமக்கள் கிட்ட இருந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் திருமா அவர்கள் பொது தலைவர் அப்படி என்கிறது மக்கள் பேசுகிற காலம் இந்த காலம். மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், திருமா அவர்கள் சமூக நீதிக்காக போராடுகிறார், இடஒதுக்கீட்டுக்காக குரல் கொடுக்கிறார். அவர் இந்த சாதிக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்பதில்லை, தன் சாதிக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்பதில்லை. அவர் அனைத்து சாதிக்கும் சமமாக இடஒதுக்கீடு போய் சேர வேண்டும் என்று பாராளுமன்றம் வரை குரல் கொடுக்கிறார் அப்படி என்று பொதுமக்கள் அண்ணன் திருமாவை புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த RSS, பார்ப்பன, சங் பரிவார் கூட்டங்கள் என்ன தில்லாலங்கடி வேலை பார்த்தாலும் அண்ணன் திருமா ஒரு நேர்மையான மனிதர், தனக்காக வாழாமல் மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு தலைவர் அப்படி என்பதை மக்கள் புரிந்து கொண்டு அண்ணன் திருமா பின்னால் அணிதிரள தொடங்கிவிட்டார்கள். ஆக சீட்டு எவ்வளோ அப்படி என்றதெல்லாம் மறந்துட்டு வெற்றி பெற வேண்டும். அது எத்தனை தொகுதிகளாக இருந்தாலும் சரி. அதற்காக திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணன் திருமா அவர்களுக்கு குறைத்த எண்ணிக்கையில் சீட்டை கொடுத்தால் அவர்கள் மக்களிடத்தில் வெறுப்பை நிச்சயமாக சம்பாதிப்பார்கள். தமிழ்நாட்டில் களத்தில் கள போராளிகளாக போராடுகிற விடுதலை சிறுத்தை எவ்வளவு இருக்கிறார்கள் என்பதை கண்ணுக்கு தெரிந்தும் அவர்கள் வந்து இல்ல இவர்களுடைய வளர்ச்சி பிடிக்கல அப்படின்ற மாதிரி முதல்வர் அவர்கள் கருத மாட்டார். ஆனால் உடன் இருப்பவர்கள் ஐடியா கொடுத்து ஏதாவது சிக்கல் வந்தால் அது திமுகவுக்கும் பின்னடைவாகத்தான் போய் சேரும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அவர்களுக்கு முதல்வர் அவர்கள் புரிய வைப்பார்கள். திமுகவினுடைய தலைவர் அவர் புரிய வைப்பார். அண்ணன் திருமாவுக்கு குரல் கொடுக்கிற நாங்கள் எல்லாம், அண்ணன் திருமாவை நேசிக்கிற நாங்கள் எல்லாம் கட்சியில் பயணிக்கிறோமா என்று கேட்டால் இல்லை, அண்ணன் திருமாவின் கொள்கையில் பயணிக்கிறோம். எங்களுடைய கட்சி வேறாக இருக்கலாம், ஆனால் நாங்கள் அண்ணன் திருமாவின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு அண்ணன் திருமாவை புரட்சியாளர் அம்பேத்கருக்கு நிகராக, தந்தை பெரியாருக்கு நிகராக நாங்கள் அவரை நேசிக்கிறோம். ஆகவேதான் திமுகவே சீட்டை குறைச்சு கொடுத்தாலும் அதை நாங்க ஏத்துக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் திமுகவின் தொண்டர்களே அந்த உறுதிப்பாட்டில் இருக்கிறார்கள். அதற்கு ஒரு உதாரணம்னா அது நான் தான். திமுக என்னுடைய கட்சியாக இருக்கலாம், என்னுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். ஆனால் என்னுடைய அறிவு ஆசான், என்னுடைய அரசியல் ஆசான் என்றால் அது அண்ணன் Thirumavalavan அவர்கள் தான். அவர்களுடைய அந்த கொள்கையும் அவர்களுடைய அந்த நேர்மையும் அது பிடித்து போய்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினராக, அடிப்படை உறுப்பினராக இருக்கக்கூடிய நான் ஆசைப்படுவது அண்ணன் திருமாவுக்கு குறைந்தபட்சம் 15க்கு மேல் தொகுதிகள் ஒதுக்கப்பட வேண்டும். அவர் தமிழ்நாட்டில் திமுக, அதாவது எங்களுடைய ஆட்சி, சமூக நீதி ஆட்சி தொடர அவர் மிகப்பெரிய அளவில் உதவி கொண்டிருக்கிறார், மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தலைவருக்கு நீங்கள் குறைத்து நீங்கள் மதிப்பிட்டு கொடுக்கும் போது உங்களுடைய தொண்டனாக இருக்கக்கூடிய நாங்களே மன உளைச்சலுக்கு ஆளாவோம். ஏன் அண்ணன் திருமாவை நீங்கள் தொடர்ச்சியாக புறக்கணிக்கிறீர்கள்? அண்ணன் திருமாவின் எழுச்சி, அந்த அவருடைய அரசியல், அவருடைய மக்கள் பணிதானே இன்றைக்கு திமுகவை அதாவது ஆட்சி கட்டிலில் உட்கார வைப்பதற்கும் DMK 2.0 என்கிற ஒரு புதிய அதிகாரத்தை, ஒரு வரலாறை எழுதுவதற்கும் அண்ணன் திருமா முக்கிய காரணமாக இருக்க போகிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை ஏன் வஞ்சிக்க வேண்டும் அப்படி என்கிற கேள்வியை என்னை போன்று திமுகவினுடைய உண்மை விசுவாசிகள் நிச்சயம் கேள்வி கேட்பார்கள் அப்படி என்பதில் எந்த ஒரு சின்ன ஒரு ஐயமும் கிடையாது. அந்த தைரியத்தில் தான் நான் சொல்கிறேன், அண்ணன் திருமாவுக்கான மதிப்பு திமுகவில் கணிசமாக அது இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க சீட்டை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் களத்தில் உடன்பிறப்புகளோடு தோழர்கள் களமாடுங்கள். நிச்சயம் 2026 என்பது சமூக நீதி ஆட்சி இந்த மண்ணில் தொடரும், தமிழ்நாட்டு மக்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannainambathey007 லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.